கரூர் அருகே சங்கரன் மலைப்பட்டியில் மலை உச்சியில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான சிவன் கோயில் கலசம் திருட்டு போன சம்பவம். ஒரு வாரத்திற்கு பிறகு கலசம் கோவில் அருகே வீசி சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. போலீசார் விசாரணை. கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் அருகே ஆயிரம் ஆண்டு பழமையான சங்கரன் மலைப்பட்டியில் மலை உச்சியில் சவுந்தரநாயகி உடன் சங்கரேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் பொன்னர் சங்கர் வாழ்ந்த வாழ்க்கை வரலாறு குறித்த கல்வெட்டுகள் கோவில் மலைப்பாறைகளில் பொறிக்கப்பட்டுள்ளது. இதில் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கோவிலை புனரமைப்பு செய்து கும்பாபிஷேகம் நடத்துவதற்கான பணிகளை ஊர் பொதுமக்கள் பங்களிப்புடன் அறநிலையத்துறையினர் பணியை துவங்கியுள்ளனர். இந்நிலையில் மலை உச்சியில் கோவில் கோபுரத்தில் உள்ள விலை உயர்ந்த கலசம் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக திருடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஒரு வாரத்திற்கு முன்பு திருடப்பட்ட கலசம் இன்று கோவில் அருகே சாலையில் இருந்து நூறு மீட்டர் அருகே காட்டுப்பகுதியில் கிடந்துள்ளது. இன்று காலை அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் கோவில் கலசத்தினை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்ததன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் கலசத்தை கைப்பற்றி எதற்காக திருடினார்கள், எதற்காக கோவில் அருகிலேயே வீசிச் சென்றார்கள் உள்ளிட்ட கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக சதுரங்க வேட்டை படத்தில் நறுவது நடைபெறுவதைப் போல பழமையான கோவிலில் உள்ள கலசங்களை குறிவைத்து திருடப்பட்டு வருகிறதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது.